வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சில பேருக்கு இல்லை பல பேருக்கு என் மேலே கோவத்தை ஏற்படுத்தலாம், பரவாயில்ல, இருந்தாலும் அதுதான் உண்மை. நம்ம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு, நமக்கு பின்னாடி ஒரு அழகான குடும்பம் இருக்குது அப்படிங்கிறதையும் மறந்துட்டு, சுயநினைவு இல்லாமல் குடி போதையில் ரோட்டில் விழுந்து கிடக்கிற சில என்னோட அன்பு நண்பர்களை பற்றி தான் பேசுகிறேன். குடிதான் முக்கியம்னா எதுக்குங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? பொண்ணுங்க ஒன்றும் உங்களை திருத்துறதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரல, உங்க கூட வாழ்றதுக்காக வந்தாங்க. கேவலம் அந்த மது பாட்டிலில் இருக்க அந்த தண்ணியை ரசிக்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தை ரசிங்க. அதை விட போதை வேற எதுலேயுமே கிடையாது. லைஃப்பில் ஒரு டைம் ஜெயிச்சு பாருங்க, அதை விட ராஜ போதை வேற எதுலேயுமே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. 12 மணிக்கு எழுந்து உங்கள் குடும்பத்தை பாருங்க. உங்கள் குழந்தை, உங்கள் மனைவி, உங்கள் அம்மா எல்லாம் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு எனக்கு என் அப்பா இருக்காரு, கண்டிப்பாக அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, நான் அவரை நம்பி வந்திருக்கேன், என்னை கண்டிப்பாக என்னை பார்த்துப்பாரு அப்படின்னு உங்கள் மனைவியும், நம்ம மகன் இருக்கான், நமக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டான், ஃப்யூச்சரில் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி உங்களை பெற்றவங்களும் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த தூக்கத்துக்கு காரணம் உங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பாக துரோகம் பண்ணாதீங்க. இது ரொம்ப பெரிய துரோகம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்க குழந்தைங்களை பார்த்து குடிகாரனுக்கு பிறந்துருச்சே இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டுட்டாங்கன்னா அந்த பரிதாபத்தை விட கேவலம், அதை விட அசிங்கம் உங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. அந்த அவல நிலைக்கு உங்க குழந்தைய தள்ளிடாதீங்க. குடும்பம் முக்கியம், குடி முக்கியம் இல்லை.